மண்ணில் விழும் ஒளியின் அலையாய், போகும் பாதையில் சூரியனின் விலையாய், எங்கும் அன்பு பரப்பும் வண்ணமில்லா வெள்ளை நிலவு, தான் மட்டும் இதயம் வறண்டு தவிக்கிறது. அவள் ஒளியில் அனைவரும் விழிக்க, வீசும் காற்று கூட இசையாய் மலரும். நீண்ட இரவுகள் ஒரே காதலுடன், அவள் தனிமை தினமும் மிளிரும். கொஞ்சம் அருகிலும் புன்னகை இருக்காது, தளும்பும் கண்ணீர் தன் நெஞ்சில் இறங்காது, பூங்காற்றிலும் அலைகளிலும் சொல்லாமல், தன் தனிமையை ஒரு இதயம் மறைக்கிறது. முகில் மறைக்கவே அதில் முகவாட்டம் மறைக்கும், காணாத காதல் அவள் நிழலாகும். இரக்கமே இல்லாமல், உறக்கமில்லாத நிலவை ரசிக்கிறோம், எல்லோரையும் காதலிக்க வைத்துவிட்டு, தான் மட்டும் தனிமையில் வாடிக்கொண்டிருக்கிறாள் அந்த நிலவுப் பெண் என்ற உண்மை தெரியாமல்.